வணக்கம் மனிதர்களே, இது எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சியுடைய twenty second episode. Okay, last week நாமெல்லாம் மீட் பண்ண முடியல, அதீத பணியினால மீட் பண்ண முடியல. ஓகே, அதை இந்த டாபிக் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணிடும். ஓகே, அந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். நிகழ்ச்சியோட நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும். வெளி உலகம் நமக்கு என்ன மாதிரியான இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு, நாம ஒரு தேர்ட் ஐ விஷனோட ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அணுகணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். அந்த வகையில உலக அளவுல வந்துட்டு பாத்தீங்கன்னா மனித குழுமத்தை ஒரு ரெண்டு விதமான ஒரு க்ரௌடா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த உலகமே சேர்ந்து, நான் சொல்றது தமிழ் மாநிலம் இந்திய நாடு அப்படின்னு மட்டும் சொல்லல, உலக அளவுல இந்த ரெண்டு க்ரௌட் மட்டும்தான் பிக்சடா இருக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சிகள் வந்துட்டு இந்த உலகமே வந்துட்டு கையில எடுத்திருக்கு. இதை ரொம்ப நாளா வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி இந்த க்ரௌட் வந்துட்டு வெளியில வராம அவங்கள அப்படியே வந்துட்டு எப்படி ஸ்டாண்டர்டைஸா வச்சுக்கலாம் அப்படிங்கறதா இந்த உலகமே சேர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகள். அது என்ன அப்படின்னா, ஒண்ணு மனிதர்கள் வந்து மூடர்கள் கூட்டமா வாழணும், இன்னொன்னு மனிதர்கள் வந்து தான் தோன்றி கூட்டமா வந்துட்டு வாழணும். இதை தாண்டி வெளியில வராத அளவுக்கு இவங்களை ரொம்ப கவனம் சிதறாம வந்துட்டு பாத்துக்க கூடியதா இந்த உலகத்தினுடைய பணி. ஏன்னா மூடர் கூட்டம் நாம எதை சொல்றோம் அப்படின்னா, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், நம்மளுடைய முன்னோர்கள் கடவுளின் அவதாரம், கோடியில ஒருத்தர் தான் இந்த உலகத்துல அப்படி வர முடியும், அவங்களாலதான் இந்த உலகத்துல எல்லா அற்புதங்களையும் நிகழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லப்பட்ட கதைகள். அதனால இன்னைக்கு வந்துட்டு வழி நடத்தி மனிதர்கள் வந்து கடவுள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, நம்மளாலெல்லாம் ஒரு விஷயமும் செய்ய முடியாது, நாமெல்லாம் மனிதர்கள். கடவுள் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கடவுளாவே இந்த உலகத்துல வந்தாங்க, வந்து இவ்வளவு விஷயங்களை செய்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நம்பி அவங்கள ஆராதனை செய்து அவங்களிடம் வேண்டுதல் வச்சு செய்யக்கூடிய வாழ்க்கை முறைங்கிறது மூடர் கூட்டம், மூட நம்பிக்கையா வாழக்கூடிய வாழ்க்கை முறை. ரெண்டாவதா இருக்கக்கூடிய கிரௌட் என்ன அப்படின்னா தான் தோன்றி கூட்டம். அவங்க சொல்ற மாதிரி கடவுள்லாம் ஒண்ணு இல்ல, நாம தான் எல்லாமே, நான் தான் கடவுள், உனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நான் தான் கடவுள், நமக்கு முன்னாடியும் ஒண்ணு இல்ல அப்படின்னு ஒரு வாழக்கூடிய கிரௌட் என்ன அப்படின்னா தான் தோன்றி கூட்டம். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கடவுள் கடவுள் வாயை திறந்தா உலகமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சித்தரிக்கிறது. இன்னொரு பக்கம் எனக்கென்று ஒரு கூட்டம், அங்க எனக்கென்று ஒரு வாழ்க்கை முறை, எனக்கென்று ஒரு உலகம், எனக்கான பக்தர்கள் அப்படின்னு வந்துட்டு ஒரு கதைகளை சொல்லி இப்படி ஒரு ரெண்டு விதமான க்ரௌடா தான். இங்க மட்டும் பார்க்காதீங்க, நான் சொல்றது உலக அளவுல சொல்றேன், தமிழ் மாநிலம் மட்டும் இல்ல உலக அளவுல இது ரெண்டுத்துக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. மக்களை வந்துட்டு அதுக்குன்னே தயார் நிலையில வச்சிருக்காங்க. இவங்களும் இதுக்குள்ளேயே வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்கள்லயும் இதை நோக்கி தான் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா ஆன்மீகம் என்பது ஒரு ஒரு மரத்தின் ஆணி வேர் மாதிரி. முதல்ல வந்துட்டு ஆன்மீகம், அந்த ஆன்மீகத்துக்கு பிறகு பல சமூகங்கள் உருவாகிய சமுதாயம், பிறகு உன் ஆன்மீகம் பெரிதா என் ஆன்மீகம் பெரிதா பெரிதா என்று பேசி அரசியல், இப்படிதான் அது பொருளாதாரம், இப்படிதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா மனித வாழ்க்கை முறை கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்போ முதல்ல வந்துட்டு எங்க கண்காணித்து இதை வந்துட்டு இந்த க்ரௌடை வந்து ஒரு பிக்சட் க்ரௌடா வச்சிருக்காங்க அப்படின்னா, அப்ப மனிதர்கள் வெளியில வராம வச்சுக்கணும்னா அவங்களுடைய கடமைகள் இங்க நடக்காம இருக்கணும், ஒரு டிபெண்டன்ட் சொசைட்டியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணப்பட்டதுதான் ஒரு பக்கம் மூடர் கூட்டம், இன்னொரு பக்கம் தான் தோன்றி கூட்டம். ஆனா இதை தாண்டி உலகத்துல வந்துட்டு ஒரு மினிமம் க்ரௌடு வந்துட்டு உலக அளவுல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க யாருன்னா முன்னோர்களை நம்புவாங்க, ஆனா முன்னோர்களை கடவுளா வணங்க மாட்டாங்க, முன்னோர்களை நம்புவாங்க. அதே போல தன்னையும் நம்புவாங்க, ஆனா தனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், தனக்கு முன்னாடி வந்து வாழ்ந்தவங்க எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நாம தான் எல்லாமே அப்படின்னு நினைக்காம தன்னுடைய முன்னோர்கள் இங்க இந்த உலகத்துல ஒரு விஷயம் செஞ்சுட்டு போயிருக்காங்க, அதே போல நானும் இந்த உலகத்துல ஒரு விஷயம் செய்யறதுக்கு தான் மனிதனா பிறந்திருக்கேன் அப்படின்னு வாழக்கூடிய கூட்டம் எது அப்படின்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா தற்குறி கூட்டம்னு சொல்றோம். அப்ப இந்த உலக சமுதாயம், இந்த உலக மக்களே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மூடர் கூட்டத்தில இருந்தும் தான் தோன்றி கூட்டத்தில இருந்தும் வெளியில வந்து தற்குறிகளா இந்த உலகத்துல வந்துட்டு வாழணும். அப்ப முன்னோர்களை ஏத்துக்கணும். முன்னோர்கள் வந்துட்டு இந்த உலகத்துல எந்த அளவு முயற்சிகள் அவங்க வாழும்போது ஒரு மனிதரா பிறந்து எந்தெந்த விஷயங்கள் செய்திருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்துட்டு இங்க நினைவா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நினைவா இருக்காங்க. இப்ப நம்ம வீட்டுல வந்துட்டு நம்மளுடைய அப்பாவோ நம்மளுடைய தாத்தாவோ பாட்டியோ இறந்து போயிருந்தா கூட நாம வாழ்ற வரைக்கும் அவங்கள மறக்கிறது இல்லை. அப்ப நினைவா இருக்காங்க இல்லையா? அது மாதிரிதான் நம்மளுடைய முன்னோர்கள் இங்க வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் நினைவா இருக்காங்க. அப்ப இந்த உலகத்துல நம்மளுடைய முன்னோர், நம்ம நம்மளுடைய ஆஸ்தான முன்னோர்கள் என்ன விஷயங்கள் செய்துட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறத சிந்திக்க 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 ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய கடமை என்ன அப்படிங்கிறது வந்து நடக்கும். அப்போ முதல்ல வந்துட்டு முன்னோர்களை நம்பணும், ஆனா கடவுளை வணங்கக்கூடாது. ரெண்டாவது, தான் தான் எல்லாமே, முன்னோர்கள் ஒன்னும் செய்யல, நாம தான் இனிமே செய்யவே போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தான் தோன்றித்தனமா இல்லாம முன்னோர்களை நம்பி தன் மீது தன்னம்பிக்கை வைத்து, மூன்றாவதா இருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை எனக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் தனி அதிகாரம். நான் சொல்ற அதிகாரம்ங்கிறது என்னன்னா ஒவ்வொரு மனிதனின் தனி கடமை, அதை வந்துட்டு அதிகாரம்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுக்கே வந்துட்டு கான்ஸ்டிடியூஷன்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய இறையாண்மை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அந்த இறையாண்மைங்கிறது என்னன்னா நம்ம நாட்டினுடைய அதிகாரம். அப்போ ஒரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனி அதிகாரம் இருக்கு. அது என்னன்னா அதுதான் அந்த மனிதனின் டியூட்டி. நாம இந்த உலகத்துல என்ன செய்ய போறோம். அப்போ இங்க மூன்றாவதா இருக்கக்கூடிய கிரௌட் என்ன அப்படின்னா தற்குறி கிரௌட். தற்குறி அப்படின்னா தன்னுடைய குறி என்ற அர்த்தம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கை எழுத்து வந்துட்டு மாறும். அப்போ தனக்கே உரித்தான குறி என்பதுதான் தற்குறி அப்படின்னு வந்துட்டு சொல்லப்பட்டது. அப்போ மூடர் கூட்டமாவும் வாழ்ந்துராம, ஒரு தான் தோன்றி கூட்டமாவும் வாழ்ந்துராம, ஒரு தற்குறி கூட்டமா இந்த உலகத்துல வெளியில வரணும் மனிதர்கள். அந்த அளவுக்கு இந்த உலகத்தை நம்புங்க, இந்த உலகத்தை அந்த அளவுக்கு கவனிங்க. சோசியல் மீடியால இருந்து நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள், ஆபீஸ் கொலீக்ஸ், பல இடத்துல வந்துட்டு பலவிதமான மனிதர்களை சந்திப்பீங்க. அப்ப இவங்க வந்துட்டு எதை நோக்கி நம்ம கிட்ட பேசுறாங்க, இப்படி பிரிச்சு பாருங்க. இந்த நிகழ்ச்சியுடைய தாக்கம் உங்களுக்குள்ள செயல்பட்டாதான் இந்த நக இந்த நிகழ்ச்சியோட வெற்றியா அமைஞ்சிருக்கு. அப்போ இவங்க வந்து ஒரு மூடர் கூட்டத்துல இருந்து வந்து நம்மளை வந்து மூடராக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்களா, அது அவங்களுக்கே அறியாம வந்துட்டு சொல்ற விஷயங்கள் அவங்க எங்கிருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா கடவுள்லாம் ஒண்ணும் இல்ல, நாம தான்ப்பா எல்லாமே, நம்மளை நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா இவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க? இப்படி வந்துட்டு ஒரு பேசிக்கா வந்துட்டு பேச்சு கொடுக்கும்போது கவனிங்க. அப்ப இதை தாண்டி நாம சொல்லக்கூடிய தற்குறி முன்னோர்களை எப்படி நீங்க பழகும் வட்டாரத்திலே பாருங்க, முன்னோர்களை எப்படி நம்பணும்னு சொல்றாங்க, தான் மீது எப்படி வந்துட்டு ஒரு செல்ஃப் கான்பிடன்ட் தன்னம்பிக்கையோட செயல் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப இவங்க யாரு? இப்படி எல்லாம் கண்காணிச்சு நம்மளுடைய ஒரு ஆரோக்கியமான ஒரு க்ரௌடை நம்ம உண்டு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை நோக்கி நம்ம போவோம். அப்போ இந்த உலகம் வந்துட்டு நம்மளை வந்துட்டு எங்க வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அந்த முடிவு உலகம் எடுக்கிறது இல்ல, நாம எடுக்கணும். நாம யார் அப்படிங்கிறத நாம எடுக்கணும். அப்போ மூட நம்பிக்கையை பின்பற்றக்கூடிய மூடராகவும் இல்லாம தன்னையே தான் தான் கடவுள் அப்படின்னு மட்டும் நம்பி உலகத்துல வேற எதுவும் வந்துட்டு நமக்கு முன்னாடி எல்லாம் முன்னோர்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் யாரும் செஞ்சுட்டே போகல, அப்படிலாம் கடவுள்னு ஒண்ணு இல்ல அப்படின்னு தான் தோன்றியா வாழாம முன்னோர்களையும் மதிச்சு தன்னையும் நம்பி இந்த உலகத்துல நாம அடுத்த தலைமுறைக்கு என்ன செஞ்சுட்டு போலாம், நாம மனிதனா வந்துட்டோம், நாம இந்த உலகத்துல என்ன விஷயத்த செயல்படுத்தலாம், செயலியா நாம என்ன செஞ்சு வச்சுட்டு போலாம். சொல்லி வச்சுட்டு போனா அது அழிஞ்சு போயிடும் இல்லையா? அப்ப என்ன செஞ்சு வச்சுட்டு போலாம், அதுதான் தற்குறி கூட்டம். ஓகே, இப்படி அணுகுங்க. ஓகே, இந்த டாபிக் ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்கும்னு நம்புறேன், ரொம்ப ஆரோக்கியமா இருந்திருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா மீட் பண்ணலாம் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தெளிவுள்ள டாபிக்கோட. நன்றி, வணக்கம்.